அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனிமஹ, ஸ்ரீ குருங்கம் பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜையாமே. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன ஆணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பௌர்ணமி, மூலம் நட்சத்திரம் காலையில் ஆறு பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். ஆறு பன்னெண்டுக்கு மேலே பூராடம் நட்சத்திரம், சித்தயோகம், மாகேந்திர நாமயோகம், பத்ரை கரணம். இன்றைக்கு பௌர்ணமி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். இன்றைக்கு வியாச பூஜை, அக்னிசாவரணி, மண்வாதி. அகசு நாழிகை முப்பத்தொன்று இருபத்தெட்டு, தியாஜம் நாழிகை இருபத்தஞ்சு நாற்பது. இன்றைய புண்ணிய திதி ஆனி மாதம் பௌர்ணமி, நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய மிதுனலக்ன நெருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை மூணு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பது. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் குரு, கர்க்கடக ராசியில வக்ரலமையில் புதன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, தனுர் ராசியில சந்திரன், கும்பராசியில சனி வக்ரநிலையில் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்று வெற்றியை கொடுக்கும். திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு.
குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தையும் தாண்டி உங்களால் இன்னைக்கு சமாளிக்க முடியும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் கொஞ்சம் இந்த அஷ்ட அந்த சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் தடங்கல்களாகி அதுக்கப்புறம் நல்லபடியாக நடந்து முடியும். நமக்கு என்னதான் சந்திராஷ்டமம் போனாலும் ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கார். அதனால இந்த சந்திராஷ்டமத்தை நினச்சி நம்ம பெருசாக பயப்பட வேண்டாம். வீடு, மண், மனை யோகங்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்களால் செய்ய முடியும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ஒரு நல்ல யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது எல்லாமே உங்களுக்கு இன்று கிடைக்க போகிறது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியத்திலுமே இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை உங்களால் நிச்சயமான முறையில் செய்ய முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்ச அந்த காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியத்திலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பொதுவாக இன்றைய நாளில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் துளிர் பெறும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடந்து முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். புதிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியத்திலுமே இருக்கக்கூடிய இந்த தேக்க நிலை அப்படிங்கிறது விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இன்று வழங்கும்னு நாம நம்பலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் பிரச்சனைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. விருச்சிகராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா வகையிலுமே இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். குழப்பங்கள் இல்லாம தெளிவா உங்களால் இன்றைக்கு முடிவெடுக்க முடியும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமா நடந்து முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து சாதனைகள் செய்ய முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தம். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஒரு விஷயத்தை இருந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோடு நீங்க செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு நம்ம தாராளமான முறையில சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களால் இன்றைக்கு செய்து முடிக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் ஏற்படும். அதே வேளையில இந்த ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் கொஞ்சம் பலமாக அமைஞ்சிருக்கு. பன்னெண்டாம் இடம் கூட பலமாக இருக்கு. சில நேரங்களில் சில தடங்கல்கள் நமக்கு உண்டாகலாம். அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. சில நேரங்களில் தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் அதெல்லாம் வரலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் இன்னைக்கு அவசியம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா காரியத்திலுமே தெளிவாக முடிவெடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடியும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். அது மாதிரி தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, ஏன்னா தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் ஏதாவது ஈடுபடுறதா இருந்தால் நீங்கள் தாராளமான முறையில் ஈடுபடலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த கடன் சம்பந்தமான ஒரு நெருக்கடி, கடன் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள், அதுலேருந்து உங்களால் இன்னைக்கு சுலபமாக வெளியில வர முடியும். ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால நாம் ஏதாவது ஒரு சிக்கல்களில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உதாரணமாக ஒரு வழக்குகளோ இல்லை தேவையற்ற அவதூறுகளோ இது மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். அதுலேருந்து இன்னைக்கு உங்களால் நிச்சயமான முறையில் வெளியில வர முடியும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.